நண்பர்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடிக்கு அருகாமையில் வந்து மாணவநல்லூர் என்கின்ற கிராமத்தில் வந்து இப்போ தகவல் சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தோம். இது பாருங்கள், இது சமயக்கட்டு. இந்த சமயக்கட்டுக்குள்ளே ஒரு பாம்பு ஒன்று புகுந்துருச்சுன்னு சொல்லி தகவல் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு அது என்ன பாம்புன்னு பார்ப்போம். நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், எப்பொழுதுமே எந்த இடத்துலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா பாம்புகள் எப்போ உள்ளே வரும், எப்போ வெளியில் போகும், எந்த இடத்துல இருக்கும்னு நம்மளால் கணிக்க முடியாது. அதனால் நிறைய டைம் பாம்புகள்னால நம்ம மனிதர்கள் தாக்கப்படுறாங்க. இப்போ பாருங்கள், இந்த அடுப்புக்குள்ளே போணுச்சுன்னு சொன்னாங்க. கரெக்டாக அடுப்புக்குள்ளேயே இருக்குது. அது என்ன பாம்பு அப்படின்னு பார்த்தா இதுதான் சாரை பாம்பு. குட்டி சாரை எப்படி படுத்து கிடக்குறாப்புல பற்றில, நல்லா அழகாக இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய மின்னல் வேகம் பயங்கரமாக இருக்கும். இப்போ இந்த பாம்பை பிடிப்போம். சரட்டுன்னு வருவாப்புல மின்னல் வேகத்தில். Okay okay okay, good. எப்படி கபுரா அவர் கையை அதை குச்சேடு.
ஸ்பீடு.
ஸ்பீடு தான் தலைவன். எல்லா பாம்புக்கும் ஒன்று சொன்ன மாதிரி கடிக்கிறதுக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்க. இல்லை, அழகான குட்டி. வாயை பத்தி இல்லை எப்படி இதுன்றாங்கன்னு. மிக அழகான குட்டி. வாடை அடிக்குது குட்டியா இருந்தா.
இது என்ன எவ்வளவு பெரிய நல்லா பிடிச்சி வச்சு தோல்ல போட்டு வச்சிருக்காங்க.
இது எதுவும் டப்பா எதுவும் இருக்கா? சின்ன டப்பா இல்லைன்னா ஒரு துணிப்பை.
அந்த பைக்ல இருக்கு.
பை ஏதாவது ஒரு துணி பையில சாக்கு பை எது இருந்தாலும் சரி கொடுங்க.
இருக்கு இருக்கு இருக்கு.
உள்ள போட்டு கொண்டு போயிடுவோம் தலைவரை.
கொண்டு எங்கே விடுறிய?
அதெல்லாம் கொண்டு போய் சொல்லக்கூடாது,
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
ரகசியம்.
ஆனா மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியாக தான் விடுறோம். டொயின்னு
இந்த இருங்க.
முறுக்குறாங்களாம் கையை. எவ்வளவு வலிமை!
அங்கே இருந்தா எடுத்து கூட.
துணூண்டு குட்டியா இருக்கு, துணூண்டு குட்டியா இருக்கு.
ஆ? ம்.
எவ்வளவு இறுக்கி பிடிக்குது இந்த கையை தெரியுமா? அது அவ்வளவு வலிமை இதுக்கு இந்த சாரைக்கு. அப்படியே கட் பண்றது.